ஒரு பெண் தன்னுடைய கணவன அ இழந்துட்டா, இப்ப அந்த கணவன் வந்து நெறைய பேர், அதாவது இறக்கும் தருவாயில இருக்கிறவங்க, உடல்நிலை சரியில்லாம இருக்கும் அ இருந்த நேரத்தில வந்து நான் கேள்விப்பட்டது உண்டு. நான் இறந்துட்டா நீ வந்து பொட்டு எடுத்துறக்கூடாது, பூ எடுத்துறக்கூடாது, தாலிய கூட எடுத்துறக்கூடாது அப்படின்லாம் சொல்வதாக நானு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இருந்தாலும் அ உறவினர்கள் இருக்காங்க, அ சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. ஒரு சடங்கு முறைக்காக வந்து அ அந்த இறப்பு சமயத்தில அந்த பெண்ணுக்கு பூ வச்சு எடுக்கிறது, வளையல உடைக்கிறதுன்ற சம்பிரதாயங்கள் அ அ தொடர்ந்து தான் இருக்கு. அந்த அதுல அந்த பெண்ணுக்கு உடன்பாடு இல்லன்னாலும், சுத்தி இருக்கிறவங்களுக்கு உடன்பாடு இல்லன்னாலும்.
இந்த சம்பிரதாயங்கள் எப்ப கட்டமைக்கப்பட்டதுன்னா, திருமணம் என்பது பெண்ணுக்கு ஒரு முறை மட்டும்தான் நடக்கணும், பெண்ணுக்கு மறு விவாகம்ன்றது ஒன்று இல்லை அப்படின்றது அந்த மனுஸ்மிருதியில சொல்லப்பட்ட அந்த காலத்துல, அந்த கணவன் வந்து இந்த பெண் எட்டு வயசு, கணவனுக்கு பத்து வயசு, அந்த கணவன் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இனிமே நீ அழகு பண்ணி என்ன பிரயோஜனம்? ஏன்னா நீ விதவை கோலத்துல தானே இருக்க போற, உனக்கு எதுக்கு வளையல், உனக்கு எதுக்கு பூ, உனக்கு எதுக்கு மஞ்சள், உனக்கு எதுக்கு பொட்டு, உனக்கு எதுக்கு கலர் கலரான ட்ரெஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டு கொடுத்துரு, இதுக்கப்புறம் உனக்கு இது கிடையாது, இந்த ஜென்மத்துக்கு நீ இப்படி துறவி கோலத்துல தான் இருக்கணும்னு அப்போ இருந்த காலகட்டத்துல பெண்ணுக்கு சொல்லப்பட்ட final bye bye to femininity அப்படின்றது.
ம்.
இன்னைக்கு வந்து பெண்கள் திருமணம் செய்துக்கிறாங்கல்ல, அது சட்டப்படி அங்கீகாரம் ஆயிடுச்சுல்ல. எப்போ இந்து கோட் பில் மாற்றப்பட்டதோ, எப்போ அம்பேத்கரும் நேருவும் சேர்ந்து ஹிந்து கோட் பில் மாற்றி பெண்ணுக்கு மறு, ஏன்னா ஒரிஜினல் ஹிந்து மதத்துல இவங்க சொல்றாங்க பெண்ணுக்கு மறு விவாகம் கிடையாதுன்னு. அப்படிதான் இவங்க பிரிட்டிஷை ஏமாத்தி Hindu code bill, personal law, Hindu லால விமனுக்கு ரீமேரேஜ் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா இந்த சட்டம் மாற்றப்பட்டு பெண்களுக்கு மறு விவாகத்துக்கான உரிமை இருக்குன்னு நிலைநாட்ட பிறகு எல்லா பெண்களும் ரீமேரேஜ் பண்றாங்க. எல்லா வீட்டு பெண்களும் சொல்றாங்க அதெல்லாம் அப்படி பண்ண வேண்டாம், அந்த காலத்துல தெரியாம பண்ணியிருப்பாங்க, இப்ப அப்படிலாம் பண்ணக்கூடாது. முக்கியமா அந்த வீட்டுல இருக்க ஆண்கள் சொல்றாங்க, எங்க அம்மாவுக்கு அப்படி பண்ணக்கூடாது, என் சிஸ்டருக்கு அப்படி பண்ணக்கூடாது, இங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, அவங்க கஷ்டப்படுத்தாதீங்க, இது நல்லா இல்லை, இந்த சடங்கு, இது செய்யாதீங்க, அம்மா இங்க உட்காராதம்மா அப்படின்னு சொல்ற பாய்ஸை நான் பாக்குறேன்.
ம். ஆமா. ம். ம்.
எங்க அம்மா மேல யாராவது கை வச்சிங்க அப்படின்னு சொல்ற பாய்ஸை நான் பாக்குறேன். ஸோ இப்போ ஆண்கள் தான் இதுல தலைமை பண்பு காட்டணும். உங்க வீட்டு பெண்ணுக்கு இது மாதிரி அசிங்கம் நடக்கும்போது நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்களாம் என்ன ஆண்கள், என்ன முற்போக்கு அது ஆள் ஆட்கள் நீங்க, நீங்க முற்போக்கா இருங்க. உங்க வீட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி அநியாயங்கள் நடக்காது, நீங்க தடுங்க.
ம்.
அதுக்கு ஒரு பாரதியாரோ பெரியாரோ திரும்ப திரும்ப வந்து பிறக்கணுமா? நீங்க பாரதியாரோட பெரிய ஆள் இல்லையா? நீங்க பெரியாரோட பெரிய ஆள் இல்லையா? எத்தனை நாளுக்கு ஒரே பெரியாரை வச்சு நம்ம மேய்க்கிறது?
இப்ப இது வந்து அந்த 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 இறப்பு த நேரத்துல சடங்குகள் சம் தொடர்பாக.
சடங்குகள்
இப்ப ஆனா பொதுவெளிக்கு அந்த பெண் வரும்போது, கணவன் இல்லாத நேரத்துல வந்து அப்ப கூட இவ ஸ்டைல் பண்ணிக்கிறா அப்படின்ற வார்த்தைகள் வந்து ஆ
அதை சொல்றது ஆண்கள் இல்லை, அதை சொல்றது பெண்கள்.
ஆ ஆ பெண்கள் தான் பெண்கள் தான். ஆ.
அந்த பெண்களோட மனநிலையை பொறுத்து.
அவங்க ரொம்ப முற்போக்கான பெண்களாக இருந்தால் அவங்களே ஸ்டிக்கர் போட்டு கொண்டு போய் கொடுத்து ஆண்டி போட்டு வச்சுக்கோங்க, இந்தாங்க பூ நீங்கள் வச்சுக்கோங்க, அது என்ன வேணான்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் இல்லை நீங்கள் வச்சுக்கணும்னு சொல்கிற பெண்கள் இருக்கிறாங்க. பின்னாடி நின்று பார்த்தியா அவளை அப்படின்னு பேசுகிற பெண்கள் இருக்காங்க. இந்த பாத்தியா அவளைன்னு பேசுகிற பெண்களுக்கு ஏதோ ஒரு வன்மம் இருக்குது. அது பெண் பெண்ணுக்கு உண்டான வன்மத்தில் ஒரு பெண்ணை முன்னேற விடாமல் தடுக்கிறதுக்கு செய்கிற சதி. ஆனால் ஆக்சுவலி நல்ல பெண்கள் என்ன சொல்லுவாங்க, ஆண்டி பொட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்காதீங்க, நாங்கெல்லாம் பார்க்கல, நீங்கள் வந்து கலந்துக்கோங்க, இந்தாங்க வளையல் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறவங்க தான் முற்போக்கான பெண்கள். அதெல்லாம் நீ போடாத அப்படின்னு ஆண்கள் சார்பாக பேட்ரியார்கிக்கு சப்போர்ட் பண்ணி பெண்களை அடக்குமுறை செய்கிற பெண்கள் இப்போ பெண்கள் கணக்கில் வரக்கூடாது. இப்போ பெண்ணுக்கு துரோகம் நினைக்கிற நீ எப்படிம்மா பெண்? இந்த இடத்துல நீ ஆண் ஸ்தானத்துல இருக்கிற, அதுவும் எந்த ஆண் மோசமான டாக்ஸிக் மேஸ்குலின் ஸ்தானத்தை நீ எடுக்கிற. அப்போ அந்த டாக்ஸிக் மேஸ்குலின் மேலே நாங்கள் எவ்வளோ திட்டுவோமோ அதே மாதிரி தான் உன்னையும் திட்டுவோன்றதானே இப்போ சமன்பாடு.
அப்ப இப்ப இப்ப இந்த மாற்றங்கள் இப்ப சொல்லுவாங்கல்ல, பெரியார் என்ன இப்ப பண்ணி கிழிச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்க இது ஒரு பதிலா இருக்குமா?
நான் நிறைய கலாச்சாரங்கள்லேருந்து, அது ஆரிய பண்பாட்டிலேருந்து வரவங்க, திராவிட பண்பாட்டிலேருந்து வரவங்க, வேற வேற மொழி பேசுகிற பெண்களை நான் பார்க்கறேன்ல, யாருமே இப்போல்லாம் கணவன் இழந்த பிறகு பொட்டெல்லாம் எடுக்கிறது இல்லை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கணவன் இழந்த பெண்கள் மட்டும்தான் அந்த மாதிரி வராங்களே தவிர எல்லாரும் ஒரு சின்ன பொட்டாவது ஒரு சாந்தாவது ஒரு ஏதாவது ஒரு நாமமாவது போட்டுக்கிறாங்க. வெறும் நெற்றியா இருக்கிறது எனக்கு அழகா இல்லை, எனக்கு பிடிக்கல, எங்கள் வீட்டில் எல்லாரும் ஏமா இப்படி நிற்கிறேன்னு கேட்குறாங்க, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு உங்களை இப்படி பார்க்கறதுக்கு, எங்களுக்காக வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்கன்னு எல்லாரும் கண்டிப்பாக நெத்தியில ஏதாவது இட்டுக்கிறாங்க. அப்படி ஒரு பெரிய கலாச்சார மாற்றம் வந்துருச்சு. இந்த இடத்துல கண்டிப்பாக பெரியார் ஜெயிச்சிருக்கார்.
ம். ஆனா நம்ம பெண்களை அழகுபடுத்துறது குறித்து அதெல்லாமும் பேசியிருக்கோம். ஒரு விமர்சன பார்வையோட பேசியிருக்கோம்ல.
இல்லை, இது வந்து அந்த பெண்ணோட சாய்ஸ்.
ஆ.
அந்த பெண் வந்து நான் குழந்தையிலேருந்தே பொட்டு வச்சிருக்கேன், எனக்கு பொட்டு இல்லாமல் என் நெத்தியை பார்த்தா வேற யாரோ நெத்தி மாதிரி இருக்கு, என் நெத்தினே எனக்கு தெரியல, இது வேற யாரோ பெண் நான் நினைக்கிறேன், எனக்காக என் செல்ஃப் ஐடென்டிஃபிகேஷனுக்காக அந்த மார்க்கை நான் போட்டுக்கிறேன்னு சொன்னால் that's her choice.
எதையும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ நான் போடுறேன்னு அவங்க சொல்லும்போது அவங்க சாய்ஸ். நீங்கள் போடணுன்ற மாதிரி உங்கள் மனநிலை எப்படி மாற்றி வச்சிருக்காங்க தெரியுமான்ற அவேர்னஸை நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். அதுக்கு பின்னாடி இருக்கிற நாலேஜ் டிரான்ஸ்ஃபரை நம்ம பண்ணலாமே தவிர அவங்க பிலீஃப் அவங்க கிட்ட இருந்து தட்டி பறிக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? அவங்களா இல்லை இது அமெரிக்கன் இப்படியா வச்சிருக்கா, ரஷ்யன் இப்படியா வச்சிருக்கா, பிரெஞ்சு பொம்பளை இப்படியா இருக்கு, நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது கம்ப்ளீட்லி வேற சிலபஸ். அது பேசும்போது நம்ம அதுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுத்துக்கலாம். பட் அவங்க வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுவே பெரிய புரட்சி. இரு கணவனை இழந்த பிறகு பொட்டு வைக்கிறதே அவங்கள புரட்சியில லெவல் ஒன்னே அதுதான். நம்ம லெவல் டூ லெவல் த்ரீ எல்லாம் இருக்கு. அது அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகும்போது அவங்களுக்கு புரியும்.
நான் சின்ன வயசுல பார்த்த படம் சின்ன தம்பின்னு ஒரு படத்துல மனோரமாவை கட்டி வச்சு அந்த கலர் கலர் தண்ணியை ஊத்துங்கடா.
இந்த பி வாசு சார், இந்த பி இந்த பி வாசு மாதிரி ஒரு பிற்போக்கான மன்னன்னு ஒரு குப்பை படம் சார். அந்த படத்தெல்லாம் எடுத்ததுக்காக யாருக்காவது இக்னோபல் பிரைஸ்ன்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, மோசமான படம் எடுத்தவங்க, அந்த மாதிரி பட்டம்லாம் அவருக்கு கொடுக்கலாம் சார். இது மாதிரி ரொம்ப பிற்போக்கான விஷயங்கள் எல்லாம் சினிமாவில் காமிச்சு எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க போல இருக்குன்னு ஒரு மாயையை தோற்றுவிக்கிறதெல்லாம்.
அது தப்போ, கலர் தண்ணியை ஊத்துங்கடா வெள்ளை சேலையிலன்னு சொல்றது, பூ விற்கிறது, அது பெரிய தவறு மாதிரி வந்து சித்தரிச்சு அது ஒரு பெரிய சீனா கிரியேட் பண்ணி ரொம்ப மோசமான ஒரு காட்சி அது.
ஆஹ் நீங்க அந்த மன்னன் படத்துல இருக்க காட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்களே, ஒரு அம்மாவுக்கு நடக்கிற சித்திரவதையை சொல்றீங்களே.
ம். <laughs> ஆ, ம்.
எவ்வளோ பெரிய பெண்ணா இருந்தாலும், எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருக்க பெண்ணா இருந்தாலும், வீட்டில் உட்காந்து ஹஸ்பண்டுக்கு டிஃபன் பாக்ஸை பேக் பண்ணிட்டு நான் வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டில் இருக்கேன் பார்த்தீங்களா உங்களுக்காக, நீங்க தான் மன்னன், நான் வந்து வெறும் டம்மி பீஸுன்னு சொன்னா அவள் தான் சிறந்த பெண் அப்படின்றத அந்த படத்துல சொல்றாரு.
<laughs> ம். ஆமா.
இப்ப கரண்ட் ஜென்ரேஷன் இருக்க பெண்களுக்கு இதுதானே முக்கியம்.
அது திமிர் புடிச்ச பெண்ணு.
ஆஹ் தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிற பெண் வந்து திமிரு பிடிச்ச பெண்.
அந்த மாரி அதானே.
அந்த வாழ்க்கைன்னா என்ன, ஒரு வேலை, அந்த மாதிரி டீச்சர் அம்மாவா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டா இந்த நல்ல பொண்ணாது. அந்த பெண் டீச்சரா இருக்கிறது தானே முக்கியம், நர்ஸா இருக்கிறது தானே முக்கியம், டாக்டரா இருக்கிறது தானே முக்கியம், இல்லை போலீஸ்காரங்களா இருக்கிறது தானே முக்கியம்.
ம்.
எதுவாக வேணா இருக்கட்டும், அவங்க ஷெஃபா இருக்கிறாங்க, இல்லை ஃப்ளைட் ஓட்டுறாங்க, அதுவும் முக்கியம் தானே.
ம்.
அதுல கூட பாருங்க, இவங்க வந்து இந்த மாதிரி நர்ச்சரிங் ஜாப்ஸ் எல்லாம் செய்யும்போது பெண்கள் பரவாயில்ல செய்யட்டோம்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் நர்ச்சரிங் ஜாப் பைலட்டா இருக்கும்போது அது என்ன பெண்ணுக்கு பைலட் வேலை அப்படின்னு கேட்பாங்க.
ஒரு ஃபேக்டரிக்கே ஓனர்.
ஆ ஃபேக்ட்ரிக்கே ஓனர், ஏன் நீங்க அதை ஆண் பெண் வித்தியாசப்படுத்துறீங்க?
ஆ.
அத்தனை பேரையும் அவங்க நர்ச்சர் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி பிற்போக்கான சினிமாக்கள் நிறைய, கிரிஞ்சு படம் நிறைய இருக்குது.
சினிமா. <laughs>
அந்த ஜென்ரேஷன்ல இருந்த பெண் இப்படிதான் இருக்கிறாங்க இன்னும். விமனும் அப்படிதான் இருக்கிறாங்க.
பட் அந்த சென்டிமென்ட்ஸ் எல்லாம் நெறைய பிரேக் ஆயிருச்சு இப்ப.
இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே ரொம்ப கிரிஞ்சு, டூ பஞ்ச் கிரிஞ்சுன்னு சொல்லிடுவாங்க. ஒரே ஒரு வார்த்தையில இன்சல்ட் பண்ணுவாங்க, கிரிஞ்சு.
கிரிஞ்ச்.
<laughs>